Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், ஆறு சூப்பராக இருக்குது. எல்லாம் உள்ளே தண்ணி வந்துட்டு இருக்காங்க. விளாக் எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். விளாக் எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஊர் புளியம்பட்டி மாதிரியே இருக்குது. இந்த இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இங்கே வந்து எதுக்கு நிறுத்திக்கிறாங்கன்னா, சாப் சமையல் செய்கிறதுக்காண்டி சமையல் செய்கிறதுக்காண்டி. அப்பாடா நீ பிரச்சனை இல்லை. ஒருத்தர் நாள் ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு சாமி சாப்பாடு நல்லா இல்லை, ஒன்றும் நல்லா இல்லை, வாய் நாக்க வெறுத்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இடம். இந்த இடத்துல வந்துட்டு தான் சமைக்கிறாங்க. இன்னொரு கோயில் இங்கேயே இருக்குது, ஐயப்ப சாமி கோயில். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒருத்தர் தான் இருந்தோம், இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாருமே சிலிண்ட்ரு, பாத்திரம் எல்லாருமே அவங்கவுங்க கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஐயப்ப சாமி தான் இருக்கிறது. இங்கே ஒரு ஐயப்ப சாமி, சாமியே சரணம் ஐயப்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஐயப்ப சாமி இருக்குது, காட்டுறேன். இங்கே வந்து முருகர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே புலி, யானை. இங்கே வந்து ஐயப்பா. பாருங்க. ஆ இருங்க வர்றேன். இங்கே வந்து விநாயகர். எப்படி இருக்கு பாருங்க கோயில். ஏங்க சாமி
சாப்பாடு ஆகிட்டு வெங்காயம் மிளகாய் வெட்டலாம்ல.
வெட்டி நீங்கள் வெட்ட வேண்டியதானா?
நாங்கள் வெட்டணும் பதினாறாம் தேதி தான்.
பதினாறாம் தேதியா? எங்கேங்க சமைக்கிறாங்க? நம்ம சமைக்கிற இடத்த போய் பார்ப்போம். இங்கேயும் ஒரு கோயில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் நம்ம இடம் இது.
புடிங்க, என்னோட புடிங்க.
ஆ போட்டுடலாம். ஆ
நம்மோட புடிங்க. நம்ம நம்ம இடத்த ஆண்டைக்கு என்ன ஆகல.
பிடிங்க. ஆ ஆ சமைக்கிறாங்க. இப்போ ச மனம் பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே ஒரு சாமி வந்து காய்கறி வெட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு தேவையானதை ரெடி பண்ணிட்டுறாங்க. ம்
நாங்களும்
இங்கே வந்து ஒரு அம்மன் சாமி இருக்கிறாங்க. ஒரு அம்மன் சாமி. அப்புறம் இங்கே ஒரு சாமி இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர். அப்பா கண்ணு தெரிய மாட்டேங்குது, ரூம் வெளிச்சம் இல்லாமலே. ஆஞ்சநேயர் சூப்பராக இருக்கிறாங்க, பெரிய ஆஞ்சநேயர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடுறேன். இருங்க, சமையல் ஆகட்டும், அப்படியே கன்டினியூ பண்ணாலும் பண்ணுவேன், இல்லைன்னா சின்ன வீடியோ போட்டுறேன். சின்ன சின்னதாக போடுறேன். ஏன்னா டவர் கிடைக்க மாட்டேங்குது, வீடியோ அப்லோட் ஆக மாட்டேங்குது. சரி, நானும் போய் குளிச்சுட்டு வரேங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சுட்டு வந்து நம்மள ஏதாவது வேலை செய்வோம். ஃபஸ்ட்டு டீ குடிப்போம். டீ குடிக்கவே இல்லை. இப்போ தான் எந்திரிச்சு எந்திரிச்சோடனே விலாக் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் போய் பார்ப்போம். ஆஸ்- ஆசிரம் தேநீர். ஆ ஒரு டீ. இப்போ தான் பச்சி ஏதோ போட போகிறாங்க போல இருக்குது. அப்படிங்களா? பச்சி இனிமேல் தான் போட போகிறீங்களா? இந்நேரத்துக்கு போட்டிருந்தீங்கன்னா சுட சுட நல்லா இருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் குளிச்சாச்சு, குளிச்சு ரெடி ஆகிட்டோம். நீ போய் சாப்பிட்டு அடுத்தது வந்து எங்கேன்னு தெரியல. திருப்பரங்குன்றமா, குற்றாலமா, பழனியா,
அடுத்ததா அடுத்தது அம்மன் கோயில்லாம் போவோம்.
அம்மன் கோயில் இல்லாமா,
ஆமாம், பாம்பன் பாலம், பாம்பன் பாலம்,
ராமேஸ்வரமா? ரா ராமேஸ்வரம் வேண்டான்ட்டு இருந்தாங்க.
பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா?
எங்கள் அப்பா தான் சொன்னார். ஏன்னா குளிக்கணுமில்ல ரெண்டு நேரமும், அதனால்.
சரி, என்னமோ தெரியலைங்க பா ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் ஏறி உட்காந்தா தூக்கம்தான் வருது.
திருச்செந்தூர் அடுத்த நாள் நாளைக்கு காலையில், நான் நாளான்னைக்கு காலையில் திருப்பரங்குன்றம்.
ஆ ஆ அதுதான் இப்போ என்ன பண்ணுவோம் நாம, அதே பெண் என்ன பண்ணுவோம்னா சாப்பிட்டு போய் உட்காருவோம் சீட்டில்.
ஆ மிளகா பூச்சி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
அட ரைட்டு, புரியுது, சொல்கிறது கேளு.
ம் சொல்லு.
எல்லா வேலையும் முடிச்சு போய் உட்காருவோம். பஸ் எடுத்தோடனே தூங்கிடுவார்.
ஆமாம் சரி.
ஆஹா, பத்து நிமிஷத்தில் நம்ம தான் ரெண்டு பேருமே தான் தூங்கிடுவோம்.
யார்? நான் தூங்க மாட்டேன். யார்
நீயா நீயா எனக்கு முன்னாடி தூ புரட்டி விட்டுருப்ப நீ.
பார்க்கலாம். நான் தான் செல் நோண்டுவேன்ல.
அப்புறம் அப்புறம் என்ன நடக்கும்னா, எங்கே கொண்டு போய் வண்டி நிறுத்தி எழுப்புறாங்களோ அது அப்போ தான் தெரியும் எந்த இடம்னு. அதனால அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. பாய்.
சாமி கூட்டம் வந்து பார்த்து भैया रख लो, अभी आ रहे भगवान का पूजा करके आ रहे।
சாமி இங்கே பாருங்க, மோதிரமெல்லாம் பாருங்க. ஆ
ठीक है ठीक है, ये ஐம்பொன் का ऐसा।
ம்
ठीक है, वो भगवान का पूजा करके आ रहे।
ठीक है।
சாமி வாங்க.
ஆ வர வர பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு மோதிரம் நல்லா இருக்கு. இது மெட்டி மாதிரி இருக்கு. எல்லாமே காலைல போகிற மெட்டி மாதிரி தான் இருக்குது. இது இதெல்லாம் இதெல்லாம் ஐம்பொண்ணு மோதிரத்தை வாங்கினா அது மோ அது மெட்டி மாதிரி இருக்குல்ல, அது காலில் போடலாமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, சிவப்பு என்னென்ன கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே குங்குமமா. குங்குமம் பூசி பண்ணிடுவேன். சூப்பராக இருக்குது. எப்படிங்க நான் பூசிட்டேன். டெஸ்ட் பார்க்குற மாதிரி சொல்லிட்டு எடுத்து பூசியாச்சு. சந்தனம் மட்டும் இருந்தது, குங்குமம் இல்லையேன்னு பார்த்தா இங்கே இருக்குது.
ये ये बिग स्टोन का है, बड़ा है। ये स्टोन देखो पहले, ये चिन्ह स्टोन का
அதெல்லாம் வேண்டாம், நீ எல்லாம் போட்டுக்க மாட்டேன் விடு.
போட்டுப்பேன்.
விருச்சிக ராசி என்ன
ஈக்கு வந்து பச்சை கலர் போட்டுக்கோறிய, ஆ வெள்ளை கலரு
நூற்றி முப்பது ரேட்டு, நூறு ரூபா
உங்களுக்கு வெள்ளையா?
அப்படித்தான் போகுது. இதில் ஈக்கு வந்து வெள்ளை, நம்மளது வந்து ரிஷபம். இது என்ன கலரு?
பேர் சாமி
இதெல்லாம் பாருங்க, ரிஷபம் இந்த அளவுக்கு இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும்.
எங்கே ரிஷபம் இருக்குது?
இல்லைன்னு இதெல்லாம் இது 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 ராசி.
அது ரிஷபம் இல்லை சாமி. உங்க இங்கிலீஷ் தெரியாமல் ஏன் சாமி நீங்கள் இங்கிலீஷ் தெரியாமல் ஏன் சாமி நீ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ, இங்க வாரு ராசி
இதுதான் சாமி ரிஷபம்.
हाँ ऋषभ और ऋषभ ஒயிட் கலர் சாமி, ஒயிட்
இது என்ன கலர்? என்ன கலரு? ஒயிட்.
எட்டுதான்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? அப்படியே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
மந்திர
மந்திர சக்தியா?
கும்பராசி நீலா நீலா நீலா.
சார் செல்லு வண்டியில் இருக்குதாங்க, சார்ஜ் போட்டுட்டு இருக்கிறேன்.
இருங்க போட்டோம்.
ஏ ஆமாங்க, சவுண்டு
हाँ हाँ,
பவரை வச்சு பார்த்தேன்,
வருது.
ஓம் சவுண்ட், ஓம் சவுண்ட்.
ஓம்னு ஒரு சவுண்டு வருது.
எப்படி சவுண்ட் இப்படி வருது?
சரி, இந்த மா
ஓன்னு வருது.
அப்பா அதை அவரு போட சொல்லிட்டாரு.
மிதுன ராசிகள்.
பேர் பேர்
ராசிக்கல் பாருங்க எப்படி எல்லாம் மோதிரத்தை வச்சு. இந்த மோதிரத்தை போட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
வாழ்க்கை ஜெகஜோதி. ஜி இது நல்லா வெயிட்டாக இருக்கு, வெயிட் கம்மியாக இருக்கு.
நூறுரூவா.
இங்கே தான் வாங்க பாரு.
சாமி லெபன் என்ன லெபன் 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 லெபன்
லெவன்
லெமன் இருக்குல்ல, எலுமிச்சம்பழம்.
லெபன் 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 से
ஆ இல்லை, வெயிட் வெயிட் வெயிட்டு
ओ वेट ये धातु खाएगा ना,
பட்ஜெட் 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 नहीं है। अरे भाई,
ஃப்ராடு பண்ணுற வார்த்தை நீ
धातु खाए वजन
अरे भाई, ये तो बजट ज़्यादा है, इस पर वजन कम है।
इसमें वेट पूरा पानी में रहता है यार, ये तो अभी पूरा नया
हाँ,
எல்லாம் ஒன்றா போட்டுக்கிறோமா?
माल है।
எத்தனை பைசா ஜி?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறாங்க பாருங்க.
இந்த வெயிட் வெயிட்
பாருங்க எப்படி இதாக இருக்குது பாருங்க.
வெயிட்
இளவரசன் சாமி ஒன்று போட பிளான் பண்ணிட்டாரு.
ஐயா,
ஜி பலசை முறை தீட்டு தீட்டு நல்லா பவர் பவர்
அவருக்கு ஆல்ரெடி நிறையா கொட்டு கொட்டுன்னு கொட்டு தான்.
ம்.
அது இன்னும் கொஞ்சம் ராசிக்கல்ல போட்டு இன்னும் கொட்ட போ கொட்ட.
கொண்டு போய் அறுபத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு
நீ ஏன் ஒரு ஒரு கல்லா போடுறீங்க? ஒன்பது கல்லே வச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதே போட்டுக்கோங்க. எல்லா லக்கு லக்கும் வரட்டும்.
ம்.
இல்லைண்ணா நீங்கள் பத்து அந்த கல்லில் வாங்கி வாங்கி போடுங்க.
ஜாஸ்தி போ
ஜாஸ்தி பவர்,
धातु अभी अभी तक है इसके
ஜாஸ்தி பவர். இவரோட பவர் ஏத்தி கொடு, பவர் ஏத்தி கொடுன்னு.
स्कैनर
நமக்கு ஒன்று வாங்கு சாமி.
சாமி. இவர் இவருக்கு ஒன்று கொடுத்துருங்க.
स्कैनर बना
சாமி, अरे भाई, मेरा केक नहीं है
சாமி இந்த இதை இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிறேன் சாமி.
நீங்க போட்டுங்க. எல்லாரும் எல்லா எல்லா லக்கும் உங்களுக்கு வரட்டும். எல்லா ராசியோட லக்கும்.
ஆ? ஏன் சாமி இது இது என்னது?
சாமி, இதில் போட
सेम है हमें नवग्रह நூறு ரூபா.
ஒம்பது நாள் இருக்குங்க.
ஒம்பது. ஓ, நவகிரக கல்.
வாங்கி போடுறீங்க, லக்கு கட்டா கட்டும் கட்டும்.
ஒன்றாம் ரூபாயா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் இந்த கலர் வாங்கியிருக்கிறேன் இந்த டப்பாவில்.
சமது சுபம் தானே.
இந்த டப்பாவோட நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது.
சுபான தானே.
நீங்கள்
அம்மா ஆயிரம் டப்பி சாமா அதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இரும்பில் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி காட்டினாங்க. ஒரிஜினல் ஐம்பொன்று வந்து காயத்ரிக்கு ஒரு
சாமி இங்க வா, இங்க வர இங்க வா.
செம்பு இருந்ததுன்னா கரைஞ்சிருக்கு
மோதிரம்.
போலாரு.
இது ஆ
தீட்டும் போது.
பேசுங்க.
இளவரசன்.
அப்பாங்க சா சாப்பாடு போட்டுக்கிறேன்.
சாமி சரணம்,
दस रुपये का कंजम करता यार, खाते टाइगर टाइगर राजस्थान यूपी
இந்த சைஸ் அவர் வாங்கி கொடுத்துட்டு இந்த சைஸ் போதுமா?
राम देवरा
சாமி சரணம். சூப்பர்
कितना शतक?
போட்டாச்சு.